உதயநிதி ஸ்டாலின் தமிழக இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். கடந்த செப்டம்பர் மாதம் 29ஆம் தேதி உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக நியமித்தார்கள். இந்த நிலையில் முதலமைச்சர் MK.STALIN இல்லாத சமயங்களில் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கும் அமைச்சரவை கூட்டங்களை நடத்துவதற்கும் அதிகாரம் படைத்தவர். தற்போது துணை முதலமைச்சர் குறித்து மற்றொரு தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற 8ஆம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் நடக்க இருக்கிறது. இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சராக பதவியேற்ற உதயநிதி ஸ்டாலினுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்குவது குறித்து பேசி ஒப்புதல் கொடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் அமைச்சரவை பட்டியலில் 3வது இடத்தில் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது தற்போது திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.